கிழவி எடுத்த முடிவு. அந்த ரயில் நிலையத்திற்கு மதுரை பேசஞ்சர் 10:30 மணிக்கு வந்து நிற்பது வழக்கம். சின்ன சிறிய ரயில் நிலையம் அது. ஸ்டேஷன் மாஸ்டர் அறை புறா கூண்டு போல இருக்கும். அருகில் சிறிய ஸ்டோர் ரூம், அதை ஒட்டி கல்லாலான 2 பெஞ்சுகள், 3 தூங்கு மூஞ்சி மரங்கள், ஒரு தண்ணீர் தொட்டில். அதில் எப்போதும் குடி தண்ணீர் இருக்காது. சிவப்பு ஓடு வேய்ந்த கட்டடம் அது. சிவமணியை அழைத்து கொண்டு கிழவி அந்த ரயில் நிலையத்திற்கு வந்திருந்தாள். அவளை விட்டால் சிவமணிக்கு வேறு யார் இருக்கிறார்கள்? சிவமணி அவளது உறவில்லை. ஆனால் அவள்தான் வளர்த்து வந்தாள். சிவமணியின் அம்மா உயிரோடு இருந்த நாட்களில் கிழவிக்கு நிறைய நாட்கள் சோறு போட்டிருக்கார். ஒரு முறை கோவில் கொடைக்கு சேலை ஒன்று வாங்கி தந்திருக்கிறார். 4-5 முறை கை செலவுக்கும் பணம் தந்திருக்கிறார். அந்த நன்றிக்கு தானோ என்னவோ கிழவி சிவமணியை தானே வளர்ப்பதென முடிவு செய்து கொண்டாள். கிழவி நினைவு திறந்த நாள் முதலே வீட்டு வேலைகள் தான் பார்த்து வருகிறாள். எவ்வளவு குடம் தண்ணீர் தூக்கியிருப்பாள், எவ்வளவு மாவு திரித்திருந்திருப்பாள் என கணக்கே இல்லை. அவளது கையே துடைப்பம் போல் ஆகியிருந்தது. சிவமணிக்கு 3 வயதான போது அவனது அம்மா இறந்து போனாள். சிவமணி பிறக்கும் போதே மூல வளர்ச்சி இல்லாமல் தான் பிறந்தான். 4 வயது வரை அவனான் எழுந்து நிற்க முடியவில்லை, பேச்சு வரவில்லை. வீட்டு படுக்கட்டில்தான் எப்போதும் உட்கார்ந்திருப்பான். சிவமணியின் அப்பா அவனை கவனிக்கவே இல்லை. கிழவிதான் அவன் பசியறிந்து உணவு கொடுப்பாள், குளிக்க வைப்பாள். கிழவிக்கும் ஒரு துணை வேண்டுதானே. சிவமணியின் அப்பா ஒரு நாள் சொல்லிக் கொள்ளாமல் கேரளா கிளம்பி போய்விட்டார். அவர் போனதே சிவமணிக்கு தெரியாது. யாரோ ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு போய்விட்டார் என்றார்கள். கிழவி அன்று முழுவதும் சிவமணியின் அப்பா கெட்ட வார்த்தையால் திட்டினாள். பெத்த பிள்ளையை விட்டுட்டு போன நீ புழுத்து போயிடுவ, கைகால் விளங்காம போயிரும் என புலம்பினாள். உண்மையில் அதை கேட்டு சிவமணி சிரித்தபடியே இருந்தான். சிவமணி எப்போதும் எதையோ யோசித்து கொண்டே இருப்பான். இரவில் கூட அவனுக்கு தூக்கம் வராது. வானில் தெரியும் நட்சத்திரங்களை பார்த்தபடியே இருப்பான். அவனுக்கு தெரிந்தவை 2 சொற்கள் தான். ஒன்று சோறு, மற்றொன்று எருமை. வயிறு பசிக்க ஆரம்பித்து விட்டால் வாய் ஓயாமல் சோறு சோறு என்று சொல்லிக்கொண்டே இருப்பான். கிழவி சாப்பாடு கொண்டு வருவதற்குள் 1000 முறை சொல்லியிருப்பான். பசி அடங்கிவிட்டாளா எதிர் வீட்டில் கட்டப்பட்டிருக்கும் எருமையை பார்த்து ரசித்து கொண்டே இருப்பான். எருமையை யாராவது அவ்வளோ ரசிப்பார்களா என்ன? சிவமணி ரசிப்பான். அவனுக்கு எருமை உலக விசித்திரமான விலங்காக தெரிந்தது. தனக்கு ஏன் அதை போல கொம்புகள் இல்லை என யோசித்து கொண்டிருப்பான். எருமை வாயை அசைப்பது போல தானும் அசைத்து கொண்டே இருப்பான். எருமை எருமை என்று அதை கூப்பிட்டபடியே இருப்பான். கிழவி திட்டுவாள், பேசாமல் உனக்கு ஒரு எருமையை கட்டி வச்சிடறேன், அது கூடவே வாழ்ந்துக்கோ என்பாள்.
சிவமணி புரிந்தவன் போல சிரிப்பான். இப்போது சிவமணிக்கு 15 வயது நடந்து கொண்டிருந்தது. ஆனாலும் 5 வயது சிறுவன் போலவே இருந்தான். கிழவியை தவிர வேறு யார் எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான். சில நாட்கள் கிழவி தான் இறந்து போய்விட்டால் அவனை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்று நினைத்து கவலை கொள்வாள். சில நேரம் அவனை எங்காவது கொண்டு போய் விட்டுவிடலாமா என்று கூட யோசிப்பாள். ஆனால் அவள் மனது ஏன் உனக்கு ஈன புத்தி என்று கேட்கும். சிவமணியை போன்றவர்களை உலகம் வாழ விடாதே. கையும் காலும் திடமாக உள்ளவர்களே உலகம் பாடாய்படுத்துகிறது. இதில் சிவமணியை யார் கவனித்துக் கொள்வார்கள்? யார் வேலை தவறாமல் உணவு தருவார்கள்? கிழவி கரையார் வீட்டில் இப்போதும் வேலை செய்து வந்தாள். ஆகவே அவளால் சாப்பாடு போட முடிந்தது. அவள் முடங்கிவிட்டால் யார் வேலை விலக்கி சிவமணிக்கு சோறு போட்டு காப்பாற்றுவார்கள்? இந்த கவலை கிழவிக்கு நெடு நாட்களாக இருந்தது. சில நாள் கனவில் அப்படியான காட்சிகள் கூட வந்து போயிருக்கிறது. அன்றைக்கெல்லாம் அவள் மன நிம்மதியற்று அவனை கட்டி கொண்டு அழுவாள். ஒரு நாள் அவர்கள் ஊருக்கு தடுப்பூசி போட வந்திருந்த ஆள் சொன்னான், சிவமணியை போன்றவர்களை பராமரிக்க மதுரையில் ஒரு ஹோம் இருக்கிறது. அங்கே கொண்டு போய் ஒப்படைத்து விடு. அவர்கள் வைத்து காப்பாற்றுவார்கள். காசு பணம் எதுவும் தர தேவையில்லை. சோறு போடுவார்களா என கேட்டாள் கிழவி. 3 வேளை வயிறு முட்டை சோறு போடுவார்கள், வைத்தியம் செய்வார்கள். ஆனா அந்த ஹோமை விட்டு வெளியே போக விட மாட்டாங்க. ஆனா அனாதையா இருக்கணும். சிவமணிக்கு அப்பா இருக்கிறார். ஆனா அவர்தான் கைவிட்டுட்டாரே. கிழவி அவன் அனாதைதான் என்று சொன்னாள். நாகமலை கிட்ட அந்த ஹோம் இருக்கு, கொண்டு போய் சேர்த்துட்டு வந்துரு என்றான் தடுப்பூசி போடுகின்றவன். அங்கே சிவமணிய அடிப்பாங்களா என கேட்டாள் கிழவி. முரண்டு பிடிச்சா அடிக்க அடிக்கதான் செய்வாங்க. இவனை மாதிரி பசங்களுக்கு வழி தெரியாது. ஒரு நாள் நான் அங்கே போனப்ப ஒரு பையனை முதுகு தோல் உரியிற வரைக்கும் அடிச்சாங்க. அவன் எந்நேரமும் உடை இல்லாம திரிவானாம். அதுக்கு தான் அந்த அடி. பாவம் அவனுக்கு தன்னுசார் இருக்காதில்ல என்றாள் கிழவி. சிவமணி அடிச்சா அவன் ரொம்ப சப்தம் போடுவான், அடக்க முடியாது. அதெல்லாம் அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. நீயே கவலைப்படுற. அந்த பிள்ளைக்கு என்னை விட்டா யார் இருக்கா? ஊரா புள்ளைய எத்தனை நாளைக்கு உன்னால வச்சு பார்க்க முடியும்? அப்படி சொல்லாத. சிவமணி என் பேரன்தான். இந்த மாதிரி பையனுக்கெல்லாம் ரெகுலராக வைத்தியம் பார்க்கணும். இல்லை ரொம்ப மோசமாகி போயிடுவாங்க. கைகால் கூட வராமல் போயிடும். சிவமணி அப்படி ஒன்றும் ஆக மாட்டான் என்றாள் கிழவி. நீ யோசிக்காமல் காப்பகத்தில் கொண்டு போய் விட்டுரு. நீ செத்துட்டா ஊருக்காரர்கள் இவனை பாடாப்படுத்தி எடுத்துருவாங்க. அப்போ உதவிக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, பார்த்துக்கோ.
நாகமலையில் எங்கே இருக்கு என கேட்டாள் கிழவி. அட்ரஸ் எழுதி தரேன் என ஒரு துண்டு காகிதத்தில் எழுதி கொடுத்தான் அந்த ஆள். கிழவி அதை வாங்கி வைத்து கொண்டாள். ஆனால் சிவமணியை அங்கே சேர்ப்பதில் அவளுக்கு தயக்கமாய் இருந்தது. ஆனால் அதை விட்டால் வேறு வழி இல்லை என்று கிழவிக்கு தோன்றியது. தன் காலம் முடிவதற்குள் அதை செய்துவிட வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டாள். சிவமணிக்கு தன்னை கிழவி இப்படி ஒரு காப்பகத்தில் கொண்டு போய் விடப் போகிறாள் என்று தெரியாது. அவன் எப்போதும் போலவே எருமை எருமை என கத்திக்கொண்டே இருந்தான். கிழவி சிவமணியை மதுரைக்கு அழைத்து போவதற்காக பணம் சேர்க்க ஆரம்பித்தாள். அவள் ஒரு முறை கூட மதுரைக்கு போனதே இல்லை. கிழவி டவுனுக்கு போவதை பற்றி பயம் ஒன்று இல்லை. ஆனால் எங்கே காப்பகத்தில் சிவமணியை கொண்டு போய்விட்டு வந்தவுடன் அவன் கிழவியை பார்க்க வேண்டி அழுது கூப்பாடு போட்டான். என்ன செய்வது? அல்லது காப்பகத்தில் சிவமணிக்கு சாப்பாடு போடாமல் விட்டுவிட்டால் என்ன ஆவது? இப்படித்தான் கவலைகள் அவளுக்குள் முளைத்திருந்தன. இதை பற்றி யாரிடம் கலந்து பேசவும் அவளால் முடியவில்லை. இரவில் சிவமணி இருட்டில் உட்கார்ந்தபடியே எருமை எருமை என்று சொல்லிக்கொண்டே இருப்பதை காணும்போது இந்த அப்பாவி பிள்ளையே ஏன் கொண்டு போய் காப்பகத்தில் விட வேண்டும் என்று ஆதங்கமாக இருக்கும். ஏன் இந்த உலகம் சிலரை இப்படி கைவிட்டு விடுகிறது? யாரையும் சாராமல் ஒரு மரம் கூட வாழ்ந்துவிட முடிகிறது. ஆனால் மனிதனால் அப்படி வாழ முடியாது. யோசித்து யோசித்து கலைந்து போய் முடிவில் ஞாயிற்றுக்கிழமை காலை சிவமணியை கூட்டிக் கொண்டு காப்பகத்தில் விட்டு விடுவது என்று முடிவு செய்து கொண்டாள். சிவமணி எப்போதும் ஒரே காக்கி நிற டிராயரையும் ஆரஞ்சு வண்ண முண்டா பனியனையும் தான் அணிந்திருப்பான். வாயில் எச்சில் ஒழுகிக் கொண்டே இருக்கும். இந்த கோலத்தில் அவனை ரயிலில் கூட்டிக் கொண்டு போக முடியாது என்று போஸ்ட் மாஸ்டர் வீட்டில் கேட்டு பழைய டிராயர் சட்டை இரண்டினை வாங்கி வந்திருந்தாள். அந்த சட்டையும் டிராயரும் சிவமணிக்கு மிகவும் பெரியதாக இருந்தது. அதனால் என்ன, உடலை மறைத்தால் போதும்தானே. சிவமணி ஆசையாக அந்த உடைகளை அணிந்து கொண்டான். கிழவி அவனிடம் எதுவும் சொல்லிக் கொள்ளவில்லை. வெயிலுக்கு முன்னால் நடந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய்விட வேண்டும் என்று நினைத்தாள். சிவமணி மிக மெதுவாகவே நடப்பான். சில இடங்களில் அப்படியே தரையில் உட்கார்ந்து கொண்டு விடுவான். ஆகவே அவனை அழைத்து கொண்டு ரயில்வே ஸ்டேஷன் போக ஒரு மணி நேரத்துக்கும் மேலானது. சிவமணி ரயில்வே ஸ்டேஷன் வியப்போடு பார்த்து கொண்டிருந்தான். கிழவி அவனிடம் ரயிலில் போகிறோம் என்று சொன்னாள். சிவமணிக்கு ஒன்றும் புரியாத போதும் உதடு விரிய சிரித்தான். நீண்ட நேரம் அவர்கள் ரயில் நிலையத்தில் காத்திருந்தார்கள். துணி மூட்டைகளுடன் ஒரு ஆள் அவர்கள் அருகில் உட்கார்ந்திருந்தான். இரும்பு கம்பத்தை சுற்றி விளையாண்டு கொண்டிருந்தான் சிவமணி. ரயில் எப்போது வரும் என்று தெரியவில்லை. டிக்கெட் எங்கே எடுக்க வேண்டும்? சிவமணிக்கு ரயிலில் டிக்கெட் உண்டா எதுவும் புரியவில்லை. அவள் டிக்கெட் கவுண்டர் மூடியிருப்பதை கண்டாள். ஸ்டேஷன் மாஸ்டர் அறைக்குள் நிழல் போல அவர் நடந்து கொண்டிருப்பது தெரிந்தது. ஒரு முறை அந்த அறவாசலில் போய் நின்று ரயில் எப்போது வரும் என கேட்டாள். அவர் பதில் சொல்லவில்லை. ஆனால் பரபரப்பாக ஏதோ வேலையில் இருந்தார்.
கிழவி திரும்பவும் சிவமணி இருந்த பெஞ்சிற்கு வந்து உட்கார்ந்து கொண்டாள். சிவமணி வெயில் பார்த்தபடியே எருமை எருமை என கத்தி கொண்டிருந்தான். இங்கே எங்கே எருமை இருக்கிறது? எல்லா பொருளும் அவனுக்கு எருமைதானா? சிவமணியும் அவளும் வெயிலுக்குள்ளாகவே காத்து கிடந்தார்கள். கிழவி ரயில்வே தண்டவாளத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். தண்டவாளத்தின் மீது வெயில் நடந்து சென்று கொண்டிருந்தது. நீண்ட காத்திருப்பு பிறகு ஸ்டேஷன் மாஸ்டர் வெளியே வந்து சொன்னார், மதுரை பேசஞ்சர் இன்னைக்கு வராது. கிழவிக்கு புரியவில்லை. என்னாச்சு என்று கேட்டாள். பாம்பன்ல தண்டவாள ரிப்பேரா, போயிட்டு நாளைக்கு வா என்றார் ஸ்டேஷன் மாஸ்டர். சிவமணியை காப்பகத்தில் கொண்டு போய் விடுவது கடவுளுக்கே பிடிக்கவில்லையே. இல்லாவிட்டால் ஏன் இப்படி ரயிலை தடுத்து நிறுத்தியிருப்பார்? கிழவி சிவமணியிடம் வீட்டுக்கு போகலாம் என்று அழைத்தாள். அவன் எருமை எருமை என்று சொல்லியபடியே பறந்து கொண்டிருக்கும் தட்டாம்பூச்சிகளை காட்டினான். நாம வீட்டுக்கு போவோம் என்றாள் கிழவி. அவன் தலையாட்டினான். தான் உயிரோடு இருக்கும் வரை சிவமணியை காப்பாற்றுவோம். செத்து போய்விட்டால் பின்னால் அவன் விதி. நாம் எதற்காக அவனை கொண்டு போய் எங்கே ஒரு இடத்தில் விட வேண்டும்? அங்கே அடி வாங்கி அழுது கொண்டு ஏன் வாழ வேண்டும்? நடக்கப் போவதை பற்றி கவலைப்பட்டு என்ன ஆகப் போகிறது? தன்னை போல வேறு ஒருவர் அவனை கவனிக்க கிடைக்காமலா போய்விடுவார்? கிழவி ரயில் வராம போனது நல்லதற்கே என்று நினைத்து கொண்டாள். வீட்டுக்கு போவோம் என்றாள் கிழவி. ரயில் வரல என்று கேட்டான் சிவமணி. ரயில் வேண்டாம் என்றாள் கிழவி. ரயிலை யாராவது திட்டுனாங்களா என கேட்டான் சிவமணி. ஆமாம் என்று தலையாட்டினாள் கிழவி. அவர்கள் ஸ்டேஷனை விட்டு நடக்க ஆரம்பித்தார்கள். கிழவியால் வெயிலை தாங்க முடியவில்லை. புழுதி பறக்கு சாலையில் திடீரென ஒரு இடத்தில் சிவமணி உட்கார்ந்து கொண்டான். அவனை எழுந்திருக்க சொல்லி திட்டினாள் கிழவி. சிவமணி சோறு சோறு என்று சப்தமிட்டான். வீட்டுக்கு வா, சோறு போடுறேன் என்றாள் கிழவி. அவன் கேட்டுக்கொள்ளவில்லை. அவனை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் கிழவி எருமை எருமை என்று சொல்ல துவங்கினாள். கிழவி இப்படி சொல்வதை கேட்டு சிவமணி சிரித்தான். கிழவி கண்ணீர் வழிய அவன் சிரிப்பதை பார்த்து கொண்டிருந்தாள். நீயும் உட்காரு என்று தரையை காட்டினான். வெயிலில் கிழவியும் உட்கார்ந்து கொண்டாள். இருவரும் இரண்டு சிறுவர்களைப் போல மாறி மாறி எரும சோறு எரும சோறு என்று விளையாண்டு கொண்டிருந்தார்கள். சைக்கிளில் போய்க் கொண்டிருந்த தபால்காரன் அவர்களை பார்த்து கேட்டான், மழையா பெஞ்சுக்கிட்டு இருக்கு? சிவமணி அவனை பார்த்து சொன்னான், எருமை எருமை. கிழவி அதை கேட்டு சப்தமாக சிரித்தாள். பிறகு அவளும் சேர்ந்து எருமை எருமை என்று சப்தமிட்டாள்.